வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இன்றைக்கி பாருங்கள், வெள்ளிக்கிழமை தான் சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ஷாப் வீடியோ போட்டேன். போட்டு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாண்ட்ரோ, அருமையான சாண்ட்ரோ பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டில் யாருமே தர ரேட்டு கம்மி ரேட்டு தான் கொடுத்தோம் பாருங்கள். நல்லா இருக்கணும். அண்ணன் வந்ததே ஒரு ஒரு ரூபா ஒரு ரூபாய்க்குள்ளே தான் பட்ஜெட் கேட்டார். ஆனால் ஒரு எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா பட்ஜெட் வருமானு கேட்டார். அண்ணன் வந்தால் பேசினார், முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டாரு பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். நேற்று வந்தார், அட்வான்ஸ் மட்டும் தான் பண்ணார். நேற்று ஒரு அஞ்சு ரூபா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நேற்று இன்றைக்கி வந்து செட்டில்மெண்ட் எடுத்து பாரு. எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி சொல்லுவார். சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
வேலூர் குணவட்டத்துலேருந்து வந்தேன்.
எப்படிண்ணா இது வண்டியா?
நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது வண்டி.
நேற்று ஓட்டி பார்த்தீங்களா வண்டியா?
நேற்று வண்டி வண்டி ஓட்டி பார்த்தேன், ரொம்ப சிறப்பாக இருக்குது. அண்ணன் சொன்ன மாதிரி கம்மி விலையில முடிச்சு கொடுத்தாரு.
எல்லாம் வரலாம் வண்டியா? அதுக்கு எல்லாம் வரலாம்.
எல்லாம் வரலாம், நம்பி வரலாம். அண்ணன் நம்பி வாங்க, நல்லா செய்வார்.
எவ்வளோ பாட்டில் எல்லாம் தெளிவாக தானே?
நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது.
பாருங்க, அப்படியே சுற்றி காட்டு வண்டி பாருங்க. சூப்பராக நல்லா தெளிவாக பாருங்க. நாலு டயரு, சஸ்பென்ஸ், பால் எல்லாம் தெளிவாக போகிற வண்டி.
பேக் சைடு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறீங்களா?
அது அது மட்டும் தானா? சூப்பராக பேச வண்டி. ஏழு இருபத்தி ஏழு paper current, insurance current, X O type A C, power நாலு பவர் விண்டோ வந்துடும். ஃபேன்சி நம்பர் வேறு, டபுள் பை டபுள் நைன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. டைம் பாருங்க, பத்தரை பதினொன்று கிட்ட ஆக போகுது. இந்த மொபைல் சேல்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. நீ ஷாப் வீடியோ போட்டேன். அண்ணன் பார்த்தினாக்கா செங்கல்பட்டானா ம மதுராந்த பக்கத்தில் வேடந்தாங்கல் வந்துக்கிறாரு.
மதுராந்தகம் பக்கத்தில் வேடந்தாங்கல்.
அண்ணன் யார் யாரெல்லாம் பஸ்ஸு டிரைவர் தான் வந்து பார்த்து, ஆனால் வந்தது ஒரு மணிக்கு தான் வந்தார். இவர் பணம் கையில் வச்சுக்கின்னு அக்கௌண்ட்லேருந்து பணம் போக மாட்டேங்குது. அதாவது ஜிபே வந்து யாரும் யூஸ் பண்ணாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பணமே போகலப்பா. காலிலேருந்து மாநேரம் உக்காஞ்சி உக்காஞ்சி யார் யாரே கேட்டு பார்த்துட்டாங்க, தரல. அதான் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, இவர் இருக்கும்போது எல்லாரும் அள்ளி கொடுத்துருப்பாங்க, இப்போ இவங்க கேட்கும்போது கிள்ளி கூட கொடுக்கல. உண்மையாக தான். என்ன பண்ணுது, யார் ஒரு சில பண்ணாங்க, ஒரு சில பண்ண முடியல.
இல்லைண்ணா, ஒரு சில ஆள் பண்ணாங்க,
என்ன பண்ணுறது பாருங்க.
அவங்களாலையும் சூழ்நிலை பண்ண முடியல.
எங்கேருந்து வந்தாலும் இவரே சொல்ல சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்கண்ணா.
அதான் வணக்கண்ணா, நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து வையாவூர் ஊராட்சியிலேருந்து மூசிவாக்கம் கிராமத்துலேருந்து வரேன். அண்ணங்கிட்ட வந்து இந்த வண்டி எடுத்தோம், பார்த்தோம். நாங்கள் ஒரு திட்டமான வண்டி தான் பார்த்தோம். ஆனால் இந்த வண்டி எங்கள் வீட்டில் இருக்க எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் இந்த வண்டி நாங்கள் வந்து எடுத்தாகணுன்ற ஒரு குறியாக இருந்து இன்றைக்கி நைட்டு பத்து மணி ஆனாலும் பதினோரு மணி ஆனாலும் எடுத்தாகணும்னு அண்ணனையும் நிற்க வச்சு, அண்ணன் கூட இருந்த நபர் கஷ்டம், அவங்கெல்லாம் மூணு முறை நாலு முறை ஏடிஎம்மில் போய் கஷ்டப்படுத்தி ஏடிஎம்மில் வந்து பணம் வராமல் அவஸ்தைப்பட்டு நாங்கள் நொந்து நூலாகி என்ன, ஆனால் இன்றைக்கி எப்படி எப்படியோ ஃப்ரெண்டுங்களாம் ஒருத்தர் நண்பர்கள்லாம் உதவி பண்ணி லாஸ்ட்டாக அண்ணங்கிட்ட முடித்தோம் நல்லபடியாக. ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதனால் என்ன மேட்ருனா, நீங்கள் வரும்போது அடுத்த முறை யாராக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு பணம் கையில் எடுத்துன்னு வந்துடுங்க.
ஏடிஎம்மு இப்போ ஆதார் கார்டு ஏடிஎம்லாம் நம்பி வராதிங்க, நம்மளை ஏமாற்றிடுது.
கண்டிப்பாக
அதனால் முடிஞ்ச அளவுக்கு பணமோட வாங்க. அண்ணங்கிட்ட வந்தீங்கன்னா நல்லா நமக்கு ஏற்ற மாதிரி நல்ல வண்டியாக பார்த்து அருமையான வண்டி வாங்கிட்டு போகலாம். அண்ணனை போல் ஒரு தங்கமான மனுஷன் யாருமே இல்லை. அண்ணன் மீண்டும் மீண்டும் நல்லா வாழணும், வளரணும். அண்ணன் கூட இருக்க அண்ணங்க கூட இருக்கவங்களும் நல்லா இருக்கணும், நல்லா வருவாங்க.
ரைட் ரைட் பாருங்க, இவங்க வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இவர் வந்து பஸ் டிரைவர், இந்த அம்மா பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டில் வந்து இதில் இருக்காங்கப்பா, சத்துணவு இருக்கிறாங்க.
சந்தோஷம்ண்ணா எனக்கு. இதை எங்கள் ஒய்ஃபுக்கிட்ட கொடுக்குறேன்.
அப்படி சொல்லு, எங்கே தர சொல்லுங்க.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா இந்த கார் கொடுத்ததுக்கு. நாங்கள் வேடந்தாங்கல்லேருந்து வரோம், வையாவூர்லேருந்து மூசிவாக்கம் கிராமத்துலேருந்து வரோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. எங்ககிட்ட பைசா கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கம்மியாக இருந்தது. ரொம்ப அலைஞ்சி திரிஞ்சு உதவுனவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி அண்ணா.
உதவுன நன் உதவுனவங்களுக்கெல்லாம்
உங்களுக்கும் ரொம்ப நன்றிண்ணா.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்குறதுக்கு.
அண்ணா.
கண்டிப்பாக எல்லாரும் வரலாண்ணா. அண்ணங்கிட்ட வந்தால் வண்டி எடுக்காத போக முடியாது சொல்லுவாங்க. நான் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன்.
ஆனால் அதே தான் இன்றைக்கி நடந்தது.
ஆனால் நிஜமாலுமே இன்னைக்கு நான் வந்து நான் அப்போ கூட இவர்கிட்ட இவர் சொல்லுவார், இந்த மாதிரி சரவண அண்ணங்கிட்ட போகலாம், கம்மியாக இருக்கும், போகலாம் போகலான்னு. நான் அப்போ கூட நம்பலைண்ணா. உண்மையிலேயே எங்கள் கையில் ஒரு கார் இருக்குதுன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. நன்றிண்ணா.
அருமையான வார்த்தை இப்போ சொன்ன வார்த்தை தான் அருமையான வார்த்தை, இப்போ சொன்ன வார்த்தை தான் அருமையான வார்த்தை இது.
ம் சந்தோஷண்ணா, சந்தோஷண்ணா.
அப்போ உங்களுக்கும் ஒரு கார் கட்டிச்சா?
ரொம்ப நன்றிண்ணா.
கண்டிப்பாக கிடச்சிச்சுண்ணா.
கண்டிப்பாக
ஆ
ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணா.
எங்களுக்கு அது
நான் எதிர்பார்க்கல. இவர் தான் சொல்லின்னு இருந்தார், போகலாம் சரவண அண்ணங்கிட்ட போகலாம், கண்டிப்பாக முடிப்பாங்கன்னு. அதெல்லாம் ஒரு நாள்லாம் முடியாது, தேவையில்லாத நீ தான் சொல்லின்னு இருக்கேன்னு. கடைசியில் நீ காலையில் நான் கிளம்பி வரும்போது கூட எனக்கு இந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இப்போ நைட் இந்த டைமுக்கு போகும்போது ஒரு சந்தோஷம். நிஜமாலுமே ஒரு எய்ம் நான் இது அந்த கனவு பளிச்சிச்சு.
பழிச்சிச்சு.
ரொம்ப நன்றிண்ணா.
செவன் சீட்டு கட்டிச்சா?
செவன் சீட்டரே கிடச்சிச்சுண்ணா. நாங்கள் எதிர்பார்த்தது ஃபைவ் சீட்ரு அந்த மாதிரி தான் வந்தோம். இந்த விலையில செவன் சீட்ரு கிடச்சதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. ரொம்ப மகிழ்ச்சிண்ணா.
எவ்வளோ கட்டிங்க நீங்கள்? ஆக்சுவலாக இதை
அண்ணா அதெல்லாம் வீடு
வேணாம் பாடுறதுல இது என்னன்னாக்கா, இது மெயினாக வந்து எடுத்தது காரணம்னாக்கா இவங்க மட்டும் நாலு பேர் போகிறதுக்கு இல்லை, கூட வந்து எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா, தங்கச்சி இங்கே எல்லாம் குடும்பத்தோடு போனோன்னா நம்ம ஆசைப்பட்டது ரொம்ப சந்தோஷம் ராஜா.
தேங்க்ஸ்ண்ணா. ரொம்ப சந்தோஷம்.
உண்மையிலே வந்து அந்த மனசு வரணும், எல்லாம் கும்பலாக போகணும்னு சொல்லிட்டு செவன் சீட்டே கட்டிச்சு போகிற இந்த ரேட்டுக்கு. நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பத்து மணி ஆனாலும் இந்த வீடியோ எல்லோரும் பார்க்கணும்.
சப்ஸ்கிரைப். பத்து மணி ஆனாலும் அண்ணன் உறுதுணையாக இருப்பார், உதவுவார்.
ரைட், நன்றி, வணக்கம்.
நன்றி. நான் வரேங்க, நீங்கள் தரீங்க.
யாருக்கோசம்
என் மக்களுக்கோசரம்,
மக்களுக்கோசம்,
யாருக்கோசம்
என் மக்களுக்கோசரம்
என் மக்களுக்கோசம்
பாருங்க, நாங்கள் வர்றோங்க,
நீங்கள் தரீங்க,
நீங்க தரீங்க,
நாங்கள் வர்றோங்க,
நீங்கள் தரீங்க.
நீங்க தரீங்க.
நான் தரேங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இதை சொல்ல ரொம்ப ஆசையாக தான். இந்த யாருக்கோசம், என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், எனக்கு உண்மையாக சொல்ல எவ்வளோ ஆசை கனவு தெரியுங்களா? உண்மையிலே எவ்வளோ சொந்த முக முகத்தில் சந்தோஷம் பாருங்க. நான் உள்ள கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி எல்லாரும் காசு கார் எடுத்து போகிறனாக்கா கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வீட்லேயும் வாழை மரம், தென்னை மரம் செடி இருக்கிறதோ அவங்க வீட்டு வாசப்படியில் எல்லா வீட்டில் கார் இருக்கணும். ஆனால் வீட்டில் கட்டிடலாண்ணா நீங்கள் கரெக்டாக அந்த விடணுங்களா? ஃப்ளவர்லாம் இருக்குதா?
ரெடி பண்ணி
எல்லாமே ஏற்பாடு பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு.
வச்சிருக்கேண்ணா. அதெல்லாம் முன்கூட்டியே.
நேராக ரைட்ண்ணா, நல்லா இருக்கணுண்ணா.
ஆ நன்றி.
இதோட பெரிய பெரிய வண்டி எடுத்து நல்லா சூப்பரான ராஜா.
கண்டிப்பாக அடுத்த முறை உங்கள்கிட்ட தானே வருவோம். இது கொடுத்து பார்த்துட்டு வந்து.
ரைட்ண்ணா, ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா. பாருங்க, மதுராந்தகம் போகுது பாருங்க, சூப்பராக பாருங்க. சென்னை மதுராந்தகம் போகுது பாருங்க. டாட்டா மான்சா ஒன்று வந்தது பாருங்க, சூப்பராக பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. எஃப்சி வந்து எல்லாம் கரண்டில் வண்டி. நல்லா சீட்டு கவர், ஏசி ஈசிலாம் பக்காவாக இருக்கும் பாருங்க. அருமையான மான்சா பாருங்க, சூப்பராக இருக்கு வண்டி. உடம்பு சரியில்லை, அதனால பேச முடியல. நல்ல வண்டி, அருமையாக பாருங்கள். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரூபா கேட்குறாங்க, ரெண்டு ரூபாக்குள்ளே உடச்சி வாங்கி தராங்க. வாங்க, இது மாதிரி ஆல்டோ ஒன்று வந்து பாருங்கள்.